தமிழகத்தில் தொடர்ந்து மாநகராட்சி நகராட்சிகளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்குறதா தகவல் வந்து லஞ்ச ஒழிப்பு தெரியும் ஒருத்தர் கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாநகராட்சியில் லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்லி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பில் கலெக்டர் பிடிச்சிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
இன்றைக்கி இப்போ நகரப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர் சொந்த தொகுதி திருச்சி மாநகராட்சி பார்த்திங்கன்னா சொந்த பகுதி, அவர் பக்கத்தில் தான் லால்குடி என்ற கிராமம். அந்த துறையில் திருச்சி மாநகராட்சியில் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கி ரெண்டு தினாளுக்கு முன்பு செபாஸ்டின் என்ற பில் கலெக்டர் லஞ்சம் வாங்கி சிக்கி கொண்டார். இந்த நகரப்புற வளர்ச்சித்துறையில் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கார்த்திகேயன் தலை குனியணுங்க. அவர் துறை கீழே தொடர்ந்து பில் கலெக்டரும் மாட்டுறாங்க. அவர் கீழே இருக்கிற அதிகாரி தான் நகராட்சி நிர்வாக மற்றும் கூடுதல் இயக்குனர் திரு விஜயகுமார் அவர்கள். அவர் நாகப்பட்டினம் நகராட்சியில் பதினாறு கள்ள ஓட்டு போட்டு அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. இது போல் அதிகாரியை ஒரு உயர் பதவியில் உட்கார வச்சா தொடர்ந்து இது போலங்க காஞ்சிபுரம் பல நகராட்சியில் மாநகராட்சியில் தொடர்ந்து பில் ஆய்வாளர்கள் லஞ்சம் வாங்கி சிக்கிக் கொள்கிறாங்க. இதை வந்து கார்த்திகேயன் ஐஏஎஸ் வந்து சீனியர் ஐஏஎஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸ்டாலினுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து ரொம்ப நெருக்கம். முதல்வர் ஸ்டாலினே சென்னை மாநகராட்சியில் அந்த டெண்டர் சம்மந்தமாக நான் முதல்வர் ஆகினா அந்த குற்றச்சாட்டு மேலே விசாரணை பண்ணுவேன் சொன்னார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே கார்த்திகேயன் சீனியர் ஐஏஎஸை பக்கத்தில் உட்கார வச்சு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஐஏஎஸாக உட்கார வச்சுருக்காங்க. அவர் துறை கீழே இருக்கிறது மொத்தமே லஞ்சம் லாவணியம் தான் ஊழல் நடக்குதுங்க. தலை குனியணும், வெக்கப்படணுங்க. லஞ் இப்போ நீதிபதிகளே லஞ்சம் வாங்குவது பிச்சை எடுப்பதற்கு சமம் என்று நீதிபதிகளே கருத்து தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து இவர் கீழே வந்து நடக்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து நடைபெறுதுங்க. இந்த நகராட்சி நிர்வாக குடிநீர் வழங்கல் துறை கார்த்திகேயன் ஐஏஎஸையும் கூடுதல் இயக்குனர் நகராட்சி கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவருக்கு நிர்வாகத்துக்கு கீழே தாங்க நகராட்சி மாநகராட்சியில் அவர் நிர்வாகம் தான், அவர் தான் பார்க்கணும். மாதம்னா மீட்டிங் போகணும், எந்த பில் கலெக்டர் வந்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணாங்க, டவுன் பிளானிங் அதிகாரிங்க எவ்வளோ ஆக்கிரமிப்பு எடுத்தாங்க, தரம் ரோடாக போட்டிருக்காங்களா இல்லையா, குப்பைங்க எங்கன்னா வாரினாங்களா இல்லையா, இதெல்லாம் கண்காணிக்க வேண்டிய அதிகாரி பொறுப்பு அதிகாரி விஜயகுமார். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா திண்ணனூர் நகராட்சியில் ஆணையராக இருக்காங்க கீர்த்தனா அவர்கள். ஒரு தமிழக அரசு ஒரு ஜீவோ போகிறது, ஒரு மனு ஒன்று கொடுத்தா முப்பது நாளைக்குள்ளே விசாரணை பண்ணி அந்த மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுதுன்னு. ஆனால் ஒரு முழுக்க முழுக்க அந்த பில்டிங் ஊழலை மறைச்சி மூணு மாதம் ஆகுதுங்க. எனக்கு அந்த அதிகாரம் ஒரு நாள் கொடுக்க சொல்கிறேன், ஒரே ஒரு நாள் அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுக்க சொல்கிறேன். அந்த அஞ்சு பில்டிங் ஊழல் என்ன நடந்தது வெட்ட வெளிச்சமாக நான் டாக்குமெண்ட்டில் எழுதுவேங்க. ஆனால்
மேலதிகாரிகள்லாம் ஊழல் செஞ்சதுனால தான் மேலே உட்கார வச்சிருக்காங்க. அப்போ அவங்க கீழ் அதிகாரிகளை வந்து ஊழல் செய்வாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அவங்க எப்படி நீங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு
ஏங்க நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்கள் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். அவரால் மூணு மாதம் ஒரு புகார் வந்து விசாரிக்க முடியாதா?
அவர் மேலே ஆயிரத்தி எட்டு குற்றச்சாட்டு இருக்குதுன்னு சொல்றீங்க.
அப்போ அவர் தகுதி இல்லாதவர் இருக்க. முழுக்க முழுக்க இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில் இவர் வந்து வெக்க பண்ணுங்க. ஒரு புகார் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா இவர் தலை குனியணுங்க.
இப்போ நகராட்சி துறை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி மூணு மாசம் நாலு மாசத்துக்குலாம் பத்து முறை பணி மாற்றம் போடுறாங்க. விஜயகுமார் மட்டும் அங்கே தொடர்ந்து நாலு வருஷத்துக்கு மேலே உட்காந்துருக்காரு. அப்போ ஊழல் அதிகமாக ஒருத்தர் செய்யறான்றதுனால தான் அங்கே உட்கார வைக்கிறாங்க. அப்போ இப்படியே உட்கார வச்சிருந்தா தமிழக அரசு மீண்டும் இன்னொரு முறை ஆட்சி அமைப்பாங்களா?
இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ரெண்டாயிரம் அரசு ஊழியர் நகராட்சி துறையில் தத்தெடுத்து வராங்க. இதெல்லாம் உதயநிதி பார்க்கணுங்க. இன்னைக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க உதயநிதிக்கு. அவருக்கு வந்து கடமை அதிகம். அமைச்சராக இருந்தது வேற, இன்னைக்கு அவர் துணை முதல்வராக இருக்கும்போது எல்லா துறையும் பார்க்கணும். முக்கியமாக நகரப்புற வளர்ச்சித்துறை தான். அப்பா வந்து அவருடைய அப்பா வந்து அந்த உள்ளாட்சித்துறையே இருந்தார். அந்த துறையை மேலே கவனம் இருக்கணும். அதில் இருக்க குறைகளை நிவர்த்தி பண்ணாதான் உதயநிதி அவர்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்குங்க. இப்போ மதுரை பஸ் ஸ்டாண்டெல்லாம் ஆய்வு பண்ணார். உடனே அந்த அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட் பண்ணார் பாருங்க. உண்மையாக வரவேற்க விஷயம் அவர் பண்ணது. அது போல் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஆய்வு பண்ணணும். பொதுமக்கள்கிட்ட நேரடியாகவே கேட்கணுங்க. இந்த நகராட்சியில் என்ன நடக்குதுன்னு பொதுமக்கள்கிட்ட நேரடியாக ஆய்வு பண்ணணும்.